வழங்கிய அண்ணன் வி.கே. சிவகுமார் அவர்களுக்கு அம்பேத்கர் கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த கபடி போட்டிக்கு அனைத்து கப்புகளும் கொடுத்த அண்ணன் வி.கே. சிவகுமார் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமா, ஆமா.
வரலாற்று மிக்க இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு
லைன் நம்பர் இல்ல, லைன் நம்பர் 8.
மாபெரும் இந்த கோப்பையை வழங்கி தந்திருக்கின்ற அருமை அண்ணன் டாக்டர் வி.கே. சிவகுமார். இது அல்லவா கோப்பை? வீனஸ் அணி ஒரு வெற்றி புள்ளி. வா, தூவா, தூவா, தூவா. தண்ணி விடு. Official time out. Point எடுக்கிறது வந்து ஒரு தப்பு இல்லைப்பா, ஒரு பிளேயரை தூக்கணும், அதான் மனிதாபிமானம். அது அடுத்து ஆடுகளத்தை டைம் அவுட் வீனஸ். வீனஸ் இரண்டு வெற்றி புள்ளிகள். வீனஸ் அணி இரண்டு வெற்றி புள்ளிகளும். இந்த கோப்பையை வழங்கி தந்திருக்கின்ற அருமை அண்ணன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் வேலூர் மாநகராட்சி சுகாதார அலுவலர் வி.கே. சிவகுமார் அவர்களை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். காரை ஒரு வெற்றி புள்ளி. Official time out.
அப்பயே வந்துட்டேனா?
போனஸ்
3 வெற்றி புள்ளி. Time out.
அந்த வண்டி கொஞ்சம் எடுப்பா. பல்சர், பல்சர், அந்த பல்சர் வண்டி யாருது? பல்சர் வண்டி கொஞ்சம் எடுப்பா. அது கடனத்துல TN 23 CD 7661 Pulsar. இந்த வண்டியை விட்டுறீங்கப்பா. அந்த வண்டி எடுப்பா, கடை பண்ணுவாங்க. Official time out. அங்க கடை போடல, அங்க வண்டி விட்டு வச்சுக்கிறீங்க. காரை தூக்கி போட்டுரும்பா. ஒரு வெற்றி புள்ளிகள். வீனஸ் 10 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளிகள். First half two time out over for Venus. வெற்றி புள்ளிகள். Third raid. இந்த லைன் அனுப்பியிருக்கோம், பின்னாடி அனுப்பு எல்லாரையும். ஆஃப் டைம் ஸ்கோர் வீனஸ் 11 வெற்றி புள்ளிகள், காரை 2 வெற்றி புள்ளிகள்.
இந்த போட்டியை காண வந்திருக்கின்ற
அடுத்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி வல்லவன் சத்யஜோதி தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
விருதம்பட்டி சூப்பர்
நான் கொஞ்சம் நகருண்ணா.
Super raid, super raid.
காரை 1 பாயிண்ட்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் அண்ணன் எல் சதீஷ்குமார் அவர்களை நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
1 point. Time out for Venus. வா, பிளேயர்ஸ்க்கு தண்ணி கொடு.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் எல் சதீஷ்குமார் அவர்களை நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி
அண்ணன் சார்களுக்கு அண்ணன் கே என் பாரத் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
காரை ஒரு வெற்றி புள்ளி. Time out for Venus. Venus 12 வெற்றி புள்ளிகள். காரை அடுத்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி பல்லவன். Last 2 minutes, 3 minutes. Pallavan Sathyajothi. 1 plus 2 point, 3 point. Venus 12 வெற்றி புள்ளிகள், காரை 11 வெற்றி புள்ளிகள். லாஸ்ட் 2 நிமிடங்கள். நடுவர் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
அடுத்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி பல்லவன் சத்தியஜோதி. தயார் நிலையில் இருங்கப்பா. பல்லவன் சத்தியஜோதி. இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே டக்குன்னு இறங்குங்க. பிளேயர் மட்டும் பேசுங்க, பிளேயர்ஸ் மட்டும் பேசுங்க. Only players. அனைத்து அணிகளுக்கும் இரவு உணவும் உள்ளது. இரவு உணவுக்கு வந்து டோக்கன் பெற்றுக் கொள்ளவும். 2 point for Venus. Third raid. Last 1 minute more. இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடங்கள். வீனஸ் 15 வெற்றி புள்ளிகள், காரை 12 வெற்றி புள்ளிகள். வீனஸ் 17 வெற்றி புள்ளிகள், காரை 14 வெற்றி புள்ளிகள். ஒரு டெக்னிக்கல். வீனஸ் 17 வெற்றி புள்ளிகள், காரை 15 வெற்றி புள்ளிகள். வீனஸ் வெற்றி பெற்றுள்ளது.